சம்பள அதிகரிப்பை வழங்கிய ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கத்திற்கு ஆசி வேண்டி பதுளை ஸ்பிரிங்வெளி மேமலை பிள்ளையார் கோவிலில் இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. ஸ்பிரிங்வெளி தோட்ட தொழிலாளர்கள் பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டிருந்தனர். அரசாங்கத்தினால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படவுள்ள 200 ரூபாய் வருகை கொடுப்பனவை எதிர்க்கும் எதிர்க்கட்சியினருக்கு எதிராக இதன்போது தேங்காய்களும் உடைக்கப்பட்டன.
எங்களுடைய மக்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பல அரசியல்வாதிகள் வருகை தந்து எங்களுடைய சம்பளம் 1700 ரூபாய் பெற்றுத் தருவதாக கூறினாலும் கூட அந்த சம்பளம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே கூறினார், மலையக மக்களுக்கு 1700 சம்பளத்தை பெற்றுத் தருவேன் என்று. அந்த வாக்குறுதியை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று நிறைவேற்றியிருக்கின்றார். பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒரு ரூபாய் கூட வழங்காத அரசியல்வாதிகள் இன்று நாடாளுமன்றத்துக்குள் இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் 200 ரூபாய், அதாவது 500 பில்லியன் ரூபாய் ஒதுக்கி 200 ரூபாய் ஒரு நாள் சம்பளத்தில் சேர்த்து 1750 ரூபாக பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. இதனை தாங்கிக் கொள்ள முடியாத ஏனைய அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்திலே புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள், தடுமாறுகின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம் ஒன்று, இனிமேல் எங்களுடைய மக்களை ஏமாற்ற முடியாது. எங்களுடைய மக்களை ஏமாற்றுவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். எங்களுடைய மக்களை ஏமாற்றி பிழைத்த காலம் முடிந்துவிட்டது.
எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக இருந்து பேதமின்றி பொதுமக்களுக்கு இந்த சம்பளத்தை இந்த பெற்றுக் கொடுக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பல்வேறு கட்சிகளின் எதிர்ப்புகள் இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் 1750 ரூபாய் சம்பள உயர்வு ஜனாதிபதி அவர்களுக்கு நமது தோட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.